ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம சிக்கன் வச்சுட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்காக நான் இங்கே கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலு துண்டு பட்டை, ஒரு நாலு பீஸ் கிராம்பு, ஒரு ரெண்டு பீஸ் ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கல் நல்லா சூடாக இருக்கணும். இப்போது இந்த கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், கரியாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இனி இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இனி அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இனி இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. தக்காளி நல்லா இந்த எண்ணெயிலே கடந்து நல்லா வதங்குற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே நான் அரை கிலோ சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து சிக்கன் பீஸ் இதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விடணுங்க. ஸ்டவ்வை குறைவான தீயில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். இந்த சிக்கன் எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதங்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம் ரெண்டு நிமிஷம். இனி அடுத்ததாக இதில் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இங்கே நான் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய் தூள். அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போவும் நம்ம அடுப்பு குறைவான தீயில வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதில் நம்ம போட்டுடலாம். நம்ம நல்லா பொடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே கடந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் எல்லாமே வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சு நல்லா வேகிற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு சிக்கன் எல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. இனி நம்ம இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரையும் வெயிட் பண்ணலாம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை தூவிக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி இங்கே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.